ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி அல்லது பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் எதுனா சொல்லலாம். கேழ்வரகு ரொட்டி அடை. இது ரொம்பவுமே ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சூப்பராக. இது செய்யறதுக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். நாங்கள்லாம் அந்த காலத்தில் அம்மா எனக்கு எதுனா சாப்பிட்றதுக்கு வேணும், ஸ்நாக்ஸ் எதுனா செஞ்சு கொடுங்கம்மான்னு சொன்னால் அம்மா உடனே பக்கத்தில் இருக்கிற முருங்கை மரத்தில் போய் முருங்கை தழையை உடச்சிட்டு வா, நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெசிபியை செய்வாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அதாவது கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். இதில் பொடி பொடியாக நறுக்குன்னு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து காஞ்ச மிளகாய் அதுவும் பொடி பொடியாக நறுக்கலாம். கருவேப்பிலையும் பொடி பொடியாக நறுக்கி 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அது இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை, இது இரும்பு சத்து நிறைந்தது, அதனால் சிறியவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் 1.5 கைப்பிடி அளவுக்கு முருங்கைத்தழை எடுத்திருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து இதை தண்ணி தெளித்து நல்லா கட்டியாக மாவு பிழிஞ்சிக்கலாம். மாவு எந்த பதத்துக்கு பிழியணும்னு நான் பிழிஞ்சு காமிக்கிறேன், அந்த பதத்துக்கு பிழிஞ்சிக்கங்க. இது ஒரு ஸ்நாக் ரெசிபி. இதை போண்டாவாகவும் சுட்டுக்கலாம், அடை மாதிரியும் தட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி தெளித்து தெளித்து நல்லா கட்டியாக பிழிஞ்சிக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. போண்டா செய்கிறதுனா போண்டா மாவு பதத்துக்கு செஞ்சுக்கலாம். நான் ரொட்டி தான் செய்ய போகிறேன். இந்த அளவுக்கு மாவு பதம் இருக்குன்னு பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். பார்த்தீங்களா, பிடிச்சா இந்த அளவுக்கு பிடிப்படணும். இப்போ நம்ம தோசை தவா வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், தவா வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா தட்டுங்க, ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தவா மேலே வச்சு தட்டுறதுக்கு சூடாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வாழை இலை வச்சு அதில் எண்ணெய் தடவிட்டு அதில் நல்லா அடையை தட்டி அதுக்கப்புறம் இதில் போட்டு எடுத்துக்கலாம். நான் தவாலேயே நல்லா சுட்டு தட்டி எடுத்துக்கிறேன். தட்டிட்ட பாருங்கள், மேலே எண்ணெய் ஊற்றி ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மூடி போட்டு எடுத்துட்டேன், நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இதை நீங்கள் போண்டாவாகவும் சுட்டுக்கலாம், வடை மாதிரி செஞ்சுக்கலாம், அடை மாதிரியும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா சூப்பரான அடை தயார். இதுக்கு நீங்கள் சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம், இல்லைனா வேர்க்கடலை சட்னி சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எம்மியாக இருக்குது. இந்த டிஷ்ஷை நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி ஹெல்த்தியான குக்கிங் வீடியோ உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.